வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எப்படி வந்து கத்திரிக்காய் பால் கறி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதற்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா 2 மிளகு, கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் மிளகு, 3 பச்சை மிளகாய் போட்டு நம்ம ட்ரை கடாயில் நம்ம வதக்கிக்கணும். அப்புறம் வதங்கினோடனே கொஞ்சமாக தேங்காவையும் போட்டு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஒரு முந்திரி ஒரு 8 பருப்பு போட்டு அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த திக் கன்சிஸ்டன்சி நமக்கு கிடைக்கும். அப்புறம் இதை நம்ம எடுத்து வச்சிடலாம். ஒரு தட்டில் ஆற வச்சுருங்க, நம்ம கிரைண்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, லவங்கம் சும்மா ஒரு ஒரு துளி போட்டுக்குங்க. போட்டுட்டு வெங்காயத்தை போட்டு அப்படியே லைட்டாக வதக்கிக்கோங்க. ப்ரௌனிஷ் வர வரைக்கும் நல்லா வதங்குற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் சும்மா ஒரு கன்சிஸ்டன்சிக்காக சும்மா பொட்டேட்டோ ஆட் பண்ணுறேன். அது உங்கள் ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னாலும் போட்டுக்கலாம், இல்லைனாலும் பரவாயில்ல. பொட்டேட்டோ அப்படியே நீங்கள் வதக்கி விட்டுருங்க, சீக்கிரமாக வெந்துடும் அது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் ஒரு தேங்காவை அரைச்சி ஃபஸ்ட்டு பால் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ஃபஸ்ட்டு பாலும் செகண்ட் பாலும் எடுத்து வச்சுருக்கேன். அதில் செகண்டு பால் வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கும், அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அந்த பொட்டேட்டோ அந்த தேங்காய் பால்லையே ரெண்டாவது தேங்காய் பால்லையே அதை ஆட் நல்லா வதங்கிடும். அது நல்லா கொதித்த உடனே நம்ம வெயிட் பண்ணலாம். ஏன் நான் ஃபஸ்ட்டு பால் ஆட் பண்ணலன்னா அது வந்து திக்காக இருக்கும், உங்களுக்கு திரிஞ்சிரும். அதனால் ரெண்டாவது பாலை நம்ம கொதிக்க வச்சு இது பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்ச பொடியை மிக்சியில் ஜார் பண்ணி வச்சுருக்கேன். அதை கிரைண்ட் பண்ணி அந்த ஃபஸ்ட்டு தேங்காய் பாலோட இப்போ நான் ஆட் பண்ணுறேன். இது வந்து ஃபைனலாக பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு பக்குவமாக பண்ணால் தான் இந்த பால் கறி நல்லாயிருக்கும். நிறைய பேர் வந்து இந்த மட்டன் சிக்கன்லலாம் பண்ணுவாங்க. நான் வந்து உங்களுக்கு வெஜிடேரியனில் இந்த பொட்டேட்டோவில் பண்ணலாம், கத்திரி.